வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய அருமையான தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பேசக்கூடிய விஷயம் ஈசானி மூலை. ஈசானி மூலை என்பது என்ன? ஈசானி மூலையில என்ன குற்றம் இருந்தால் என்ன நடக்கும்? ஈசானி மூலையை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்க, எக்கச்சக்கமா பேசலாம். இப்போ முக்கியமான விஷயம் ஈசானி மூலை பாதிப்பு அப்படிங்கிறத கான்செப்ட்ல போயிருந்தோம்னா, இப்போ காம்பவுண்ட் இல்லாத ஒரு வீடுங்க. அந்த வீட்டுல வந்து ஈசானி மூலையில வடக்கு பகுதியில படி போட்டுட்டாங்க. வடக்குல ஈசானி மூலையிலிருந்து வாயு மூலை வரைக்கும் படி போட்டுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டுல என்ன நடக்கும்? காம்பவுண்ட் வால் கிடையாது, வீட்டை கட்டி முடிச்சுட்டாங்க. இப்போ அவங்க ஈசானி மூலையில் படியேறி மேலே மொட்டை மாடிக்கு வாயு மூலையில் போய் மேலே வடக்கு வாயு மூலையில் மேலே இன்னாகிறாங்க, வெளியே வர்றாங்க, போறாங்க. இப்படித்தான் நடக்குது. அந்த லேண்டிங்கு கீழே ஒரு டாய்லெட் பாத்ரூம் போட்டாங்க, அதுக்கு கீழேயே ஒரு செப்டி டேங்கும் போட்டாங்க. இப்போ இந்த வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அந்த வீட்டில் வாழக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக 100% அவங்களுடைய தன்மை வந்து ரொம்ப ரொம்ப உடல் ரீதியாக கெட்டு போயிங்க. அவங்க ஆஸ்பத்திரி செலவு உலகம் பூரா பண்ணி ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டாங்க. கடைசியில நம்மளை கூப்பிட்டாங்க. அது கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்டர் வந்து சரி வீட்டுக்கு போயிருங்கன்னு சொன்ன ரேஞ்சில் கூப்பிடுறாங்க. அப்புறம் போனப்போ போய் நான் ஒரு ரெண்டு விஷயம் தான் செஞ்சேங்க. படி அடித்தோம், செப்டி டேங்க் மாற்றணும். நிச்சயமா உடனடியாக இமீடியட்டா அவங்களுக்கு ரிசல்ட் அப்படியே கை மேல கிடைச்சதுங்க. பெரிய விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா, வாஸ்து வந்து உயிரை காப்பாற்றும். இதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடும் நம்மளுடைய உடலும் ஒன்று. என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து உடல்ல வந்தே தீரும். நிறைய பேர் உடல்ல வர்றதுனால தெரியறது இல்லை ஏகப்பட்ட பேருக்கு. அதனால நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஈசானி மூலையை வந்து சரிப்படுத்திக்காமல் இருப்பது வாழ்க்கையில் சிறப்பு வராது. உடல்நிலைகள், நோய் நொடிகள் இப்படிங்கிறத நான் உங்களுக்கு பயப்படுத்த வேண்டிய இந்த வீடியோ பேசுறீங்க. இன்னும் நிறைய ஈசானி மூலையை பத்தி இப்ப காம்பவுண்ட் வால் இல்லாமல் ஒரு வீட்டுல என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பேசணும். இனி அடுத்தது வந்து ஈசானி மூலையை பத்தி ஒரு 100 விதமான டாபிக் உங்களுக்கு சொல்ல போறோம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா நல்லபடியா நடக்கும். அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.